ஹலோ விவோஸ், தற்போது நடந்து முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய தோல்வியை வந்து தழுவியிருக்காங்க. படு தோல்வியை சந்தித்திருக்கக்கூடிய அதிமுக உறுப்பினர்கள் அனைவருமே மிகவுமே கலங்கி போயிருக்கக்கூடிய நிலையில எடப்பாடி அவர்கள் இனியும் விடமாட்டேன் அப்படின்னு உருக்கமாக வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. தேர்தலின் பொழுது அல்லும் பகலுமா அயராது உழைத்த கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்களுடைய திருப்பாதம் வந்து பணிகிறேன் அப்படின்னு தன்னுடைய நன்றியை வந்து தெரிவித்திருக்காரு. கூடவே உங்களுடைய உழைப்புக்கும் தியாகத்திற்கும் என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று கண் கலங்கி இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது தொடர்பாக நிறைய அறிக்கைகளை வந்து வெளியிட்டிருக்காருங்க. அதில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் கூட்டணி கட்சிகளினுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் தங்களுடைய நன்றிகளை வந்து தெரிவித்திருக்காரு. என்னதான் அதிமுக தோல்வியை இந்த தேர்தலில் தழுவியிருந்தாலுமே கூட தனக்காக வாக்களித்த அனைத்து மக்களுக்கும் தன்னுடைய நன்றியை வந்து தெரிவித்திருக்காரு. அதாவது காண முயலத்த அம்பினல் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது அப்படின்ற ஒரு திருக்குறளை வந்து அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக தன்னுடைய நெடிய அரசியல் பயணத்தில் வெயிலும் நிழலும் கொள்கை பேரொளிகளுக்கும் சமமானதே என்றும் வீழ்த்த முடியாத மக்கள் பேரியக்கமே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மீண்டும் மீண்டும் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலுடைய முடிவுகள் வந்து நாம் எதிர்பார்த்தது போல அதிகார பலமும் பணபலமும் பொய் பிரச்சார பலமும் அறத்திற்கு அப்பாற்பட்ட சூழ்ச்சி பலமும் மிகுந்தவர்களுக்கு தான் சாதகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னதான் ஒவ்வொரு கட்சிக்காரர்களுமே தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக நிறைய விஷயங்களை செய்திருந்தாலுமே கூட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அது சார்ந்த விஷயங்களை ரொம்பவே நல்லபடியாகவே செய்திருந்தாங்க. இருந்தாலுமே கூட அவர்கள் தற்போது தோல்வியை தழுவிருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியாக தாங்க இருக்குது. பணபலமும் பக்கபலமும் மிக்கவர்களுக்கு தான் இந்த அரசாங்கம் வந்து சாதகமாக இருக்குது அப்படின்ற ஒரு தகவலை வந்து அவர் வெளியிட்டிருக்காரு. தற்போது வெளிவந்திருக்கக்கூடிய நாடாளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலுடைய முடிவுகள் பார்த்திங்கன்னா மக்களுடைய ஏகோபித்த எண்ணங்களை வந்து முழுமையாக பிரதிபலிக்கக்கூடிய முடிவுகள் அல்ல அப்படின்றதையும் தெரிவித்திருக்காரு. இதனோடு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சிகள் அனைத்து வேட்பாளர்களுக்கும் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கும் நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய மனமுருகிய ஒரு வருத்தத்தையும் வந்து சொல்லியிருக்காரு. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று நலவாழ்வு வாழ்ந்த புரட்சி தலைவி அம்மா ஆகியோர்கள் உருவாக்கிய, அதாவது அவர்கள் உருவாக்கி கட்டி காத்து வழிநடத்தி வந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சூழ்ச்சியால் வீழ்த்தியிருக்காங்க அப்படின்னும் தங்களுடைய சுயநலத்திற்காக சூளிகரம் செய்த திரைமறைவிலும் வெளிப்படையாகவும் நடைபெற்ற சூழ்ச்சியையும் சூதுகளையுமே மிகவும் நுணுக்கமாக புரிந்து கொண்ட கழக தொண்டர்களுடைய அன்பு கட்டளைகளுக்கு ஏற்பதான் அவர்களுடைய கொள்கைக்காகவே வாழ்வோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்தீங்கன்னா எது வந்தாலுமே ஏற்போம் அப்படின்ற இந்த ஒரு கட்டாயத்தின் பேரில் தான் தேர்தலில் வந்து களமே இறங்கியிருக்காங்க. ஸோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்பார்த்தபடி அளவுக்கு அவர்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்காவிட்டாலுமே கூட எது வந்தாலுமே ஏற்றுக்கொள்வோம் அப்படின்ற ஒரே மனப்பக்குவத்தோடு தான் களத்தில் இறங்கி இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு அருமையான திருக்குறளையும் சொல்லி அதற்கான விளக்கத்தையும் கூறி வச்சிருக்காங்க. காண முயலத்த அம்பினல் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது அப்படின்ற இந்த ஒரு திருக்குறள் தாங்க. காட்டில் ஓடக்கூடிய முயலை குறித்தவராது கொன்ற அம்பை விட யானையின் மேலே குறிவைத்து தவறி போன வேலை தாக்குதலக்கூடிய வீரனுக்கு அழகாகும் என்ற திருவள்ளுவருடைய பொதுவாழ்வு இலக்கணத்திற்கு ஏற்பதான் இந்த தேர்தலை கனநேர சிறிய வெற்றிக்காக மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான விஷயங்களுக்காகவும் நம்ம வந்து துணிவோடு வந்து எதிர்கொள்ளணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு தான் வந்து களமிறங்கியிருக்காங்க. இப்படி ஏற்றுக்கொண்ட கொள்கையின் வெற்றிக்காக துணிவோடு எதிர்கொண்ட இந்த ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தனித்து நின்றும் கொள்கையில வீரர்களாக தலை நிமிர்ந்து நிற்கிறோம் என்ற ஒரு வீர வசனத்தோட வந்து கூறியிருக்காரு. அதாவது இந்த தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகார பலம் படைத்தவர்களுடைய நிழல்ல மக்கள் நலனையும் மாநிலத்தினுடைய பெருமையும் இழக்காமல் பதவி என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒரு பாதையை தவிர மற்றபடி எந்த ஒரு விஷயமும் எங்களுக்கு கிடையாது என்றும், இதை தவிர எல்லா நேரத்திலும் கொள்கை சிங்கங்களாகவே அரசியலில் களமாடுவோம் என்பதையே இந்த தேர்தல் உலகுக்கு உரக்க சொல்லியிருக்கிறது இந்த அதிமுக. இது மட்டும் இல்லாமல் இனி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அவ்வளவுதான் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளின் பொழுதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு சட்டமன்ற தேர்தல் முடிவின் பொழுதும் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவுமே நம்ம கதை முடிந்ததாகவே ஆருடம் கூறி ஆனந்தப்பட்டவர்களுடைய அகங்காரத்தை முறியடித்த பெருமை கழக உடன் பிறப்புகளுக்கு உண்டு என்பதை வந்து நினைவுபடுத்தியிருக்காரு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலில் கழக கூட்டணி இருபத்தி ஐந்து இடங்களை பெற்று நாம் யார் என்பதை உலகுக்கு வந்து காட்டியிருக்காங்க என்பதை வந்து சுட்டி காட்டியிருக்காரு. இந்த தேர்தல் முடிவுகள் பார்த்திங்கன்னா நம்மளை வந்து என்ன ஒரு விஷயத்துக்காகவும் தடைப்படுத்தப்படாது அப்படின்றதையும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் வந்து கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தேர்தல் முடிவை வைத்து மட்டும் நம்மளை யாருமே வந்து எடை போட முடியாது அப்படின்னும் இந்த முடிவுகள் நம்ம சோர்வடைய செய்யாது அப்படின்னும் கூறியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக பாடமும் படிப்பினையும் நமக்கு கிடைத்திருக்கிறது என்றதை தான் அவர் வந்து கூறியிருக்காரு. அதாவது நடந்து முடிந்திருக்கக்கூடிய மக்களவை தேர்தலுடைய முடிவுகளை பற்றி எந்த ஒரு கவலையும் படாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனி வருங்காலத்தில் வர இருக்கக்கூடிய, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கக்கூடிய சட்டமன்ற பொது தேர்தலை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றத வந்து உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு ஊக்கமாகவே வந்து கொடுத்துட்ருக்காரு. அப்படிப்பட்ட இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அனைவருக்குமே வந்து ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கிற மாதிரி வந்து பேசியிருக்காரு. மேலும் எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம இது நாள் வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு ஆற்றிய தொண்டுகளை மனதில் கொண்டு நம்முடைய கூட்டணிக்கு வாக்களித்து வந்த தமிழக வாக்காளர் பெருமக்களுக்கு மீண்டும் மீண்டும் தன்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து கூறியிருப்பதாக கண்ணீரோடு வந்து கூறியிருக்காரு. மேலும் தேர்தலின் பொழுது அல்லும் பகலும் அயராது உழைத்த கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்களுடைய திருப்பாதத்தை வந்து பணிந்து பேசுகிறேன் அப்படின்ற ஒரு வாக்கையும் வந்து கொடுத்திருக்காரு. மேலும் உங்களுடைய உழைப்புக்கும் தியாகத்திற்கும் என்ன செய்தாலும் ஈடாகாது அப்படின்னு சொல்லி கண் கலங்கியிருக்காருங்க. இன்னுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு இனி வரக்கூடிய தேர்தல்களில் தீவிரமாகவும் தீர்க்கமாகவும் பணியாற்றி வரக்கூடிய எதிர்கால தேர்தல்களில் நீங்கள் தலை நிமிர்ந்து வெற்றி நடப்போட உறுதி ஏற்கிறேன் அப்படின்னும், இது மட்டும் இல்லாமல் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் பாசத்தோடு தெரிவித்துக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்த்துக்களை வந்து கூறியிருக்காரு. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவு அளித்த கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள், தோழமை ஏந்தினர் மற்றும் பல்வேறு சமூக அமைப்புகள் அனைவருக்குமே வந்து தன்னுடைய நன்றியை வந்து கூறியிருக்காருங்க. எத்தனையோ மேடு பள்ளம் வழியிலே உன்னை இடற வைத்து தள்ளி பார்க்கும் குழியிலே அத்தனையும் தாண்டி காலை முன் வையடா, நீ அஞ்சாமல் கடமையிலே கண் வையடா அப்படின்ற ஒரு சத்தியமே லட்சியமாக கொள்ளடா என்ற புரட்சி தலைவருடைய பாடல் தான் நமக்கு என்னன்னைக்கும் வழிகாட்டும் அப்படின்னு கூறியிருக்காரு. என்னதான் மக்களவை தேர்தலில் இவர் தோல்வியை தழுவிருந்தாலுமே கூட தன்னுடைய தொண்டர்களும் இது போல சோர்வடையக்கூடாது என்பதற்காக அவர்களுக்கு ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய விதத்தில் தாங்க பேட்டியை வந்து கொடுத்திருக்காரு. எப்போதுமே தோல்வியை கண்டு துவண்டு போகக்கூடாது. இனி வரக்கூடிய அடுத்தடுத்த தேர்தலில் எப்படியெல்லாம் வெற்றி பெறணும், என்ன மாதிரியான யூகங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்பதை வந்து இதிலிருந்து ஒரு பாடமாக கற்றுக்கிட்டு அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வரணும் அப்படின்னு அனைத்து தொண்டர்கள்கிட்டயுமே ஒரு வேண்டுகோளையும் வச்சிருக்காரு. இனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோடு வந்து பாடுபட தயாராக இருக்கார் அப்படிங்கிறத இதன் மூலமாகவே நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. தற்போது நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய மக்களவை பொதுத் தேர்தலில் மிக மிக குறைந்த தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க அதிமுக. இருந்தாலுமே கூட அந்த தோல்விகளை எல்லாம் பெருசாக எடுத்துக்காம அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களுக்காக இவங்க எதிர்நோக்கி காத்துட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். தொடர்ந்து அதிமுக வரிசையாக பத்து முறை தோல்விகளை வந்து தழுவியிருக்காங்க. அதாவது அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி வந்த காலத்துல இருந்து வரிசையாக அந்த கட்சி தோல்விகளை தான் பார்த்துட்ருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வரிசையாக ஒன்பது தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைந்து இன்றோடு பத்தாவது தேர்தலும் தோல்வி அடைந்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆர்கே நகர் இடைத்தேர்தலையும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல், அதே ஆண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி சட்டசபை தொகுதிகளில் இடைத்தேர்தல், இரண்டாயிரத்தி இருபதில் ஊரக உள்ளாட்சி தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சட்டசபை தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த ஒன்பது மாவட்ட ஊராட்சி தேர்தல்கள், இது போல் நிறைய விஷயங்களில் அதிமுக வந்து தோல்வியை வந்து சந்தித்திருக்காங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா அதிக அளவு டெபாசிட்டை இழந்து காணப்பட்டிருக்காங்க. தென் சென்னை, கன்னியாகுமரி, புதுச்சேரி, தேனி, தூத்துக்குடி, நெல்லை மற்றும் வேலூர் ஆகிய ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டை இழந்து அதிமுக வந்து ஒன்பது தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு வந்து சென்றிருக்காங்க. மேலும் மூன்று தொகுதிகளில் நான்காவது இடத்திற்கும் வந்து தள்ளப்பட்டிருக்கு.
அதிமுக இது போல தோல்வி அடைந்ததுக்கு நிறைய காரணங்களானது காணப்படுது. இருந்தாலுமே கூட எடப்பாடி அவர்கள் அளித்திருக்கக்கூடிய இந்த பேட்டி தொண்டர்களுக்கு ரொம்பவே ஊக்கமளிக்கக்கூடிய விதத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த பதிவில் அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தங்களுடைய நன்றிகளையும் அவர்கள் தோல்விக்கு பிறகு கூறியிருக்கக்கூடிய பேட்டியில் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்றத பற்றியும் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் இருக்குங்க. இது வரைக்கும் பார்க்கல அப்படின்னா மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.